எவ்வளவு பெரிய விரிசலையும் எத்தனை முறை சரி செய்தாலும் அந்த ஒரு பொருள் மட்டும் பழைய நிலையை அடைவதில்லை. இது பொருளுக்கு மட்டும் கிடையாது, ஒரு சில உறவுகளுக்கும் தான். நல்லா யோசிச்சு பாருங்களேன், நெருங்கின ஒருத்தவங்க நம்ம கூட அடுக்கடையும் படுக்கடையுமா கடந்தவங்க எனக்கு என்ன விட்டுட்டு போயிட்டாங்க, என்னன்னே தெரியல, நல்லா தான் இருந்தோம். இது எத்தனை பேர் மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் நிதானமா அப்படியே கொஞ்சம் ரீபேக் போய் யோசிச்சு பார்க்கலாமா? கடைசியா அவங்க கிட்ட நீங்க பேசின வார்த்தைகள் என்ன? இதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட நீங்க எப்படியெல்லாம் பேசுனீங்க, எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டீங்க? அத்தனை முறையும் விரிசல்களால் ஏற்பட்டு தாங்கிய இதயம் தான் ஒரு கட்டத்துக்கு மேல ச்சே இவ்வளவு உடைஞ்சிட்டமே, இதுக்கப்புறம் நம்ம ஏன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விலகி போயிருக்கும். என்னைக்காவது போயிட்டாங்க போயிட்டாங்கன்னு சொன்ன அந்த வாயும் இதயமும் என்னைக்காவது ஏன் போனாங்கன்னு யோசிச்சிருக்கா? இல்ல யோசிச்சு பார்த்திருக்கமா? நிறைய பேர் அதெல்லாம் யோசிக்கிறது இல்ல. விட்டுட்டு போனவங்களை நினைச்சு நம்ம திட்டிக்கிட்டு அவங்கள பத்தி அவதூறம் நாலு வார்த்தையை தூத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கமே தவிர அதுக்கு நம்ம எந்த வகையிலையாவது காரணமா இருந்திருக்கமான்னு கொஞ்சம் கொஞ்சோண்டு மல்லாக்க படுத்துக்கிட்டு யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் தெரியும், ஆஹா இத்தனை வருடங்களும் இத்தனை நாட்களும் இத்தனை நிமிடமும் நம்ம காயப்படுத்தினதை தாங்கிக்கிட்டு இருந்த அந்த இதயம் ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம கொடுக்கற இம்சையை தாங்கிக்க முடியாம தான் நம்மளை விட்டுட்டு போயிடுச்சோ அப்படிங்கிறது அப்பதான் தெரியும். எந்த அளவுக்கு விரிசல் அடைஞ்ச பொருளை எத்தனை பேண்டேஜ் போட்டி ஒட்டுனாலும் அந்த விரிசலை சரி செய்ய முடியாதோ சாதாரண ஒரு பொருளை, அதே போலதான் எத்தனை முறை காயப்படுத்தினாலும் உயிரோடு இருக்கிற அந்த ஒரு இதயத்தை சரி பண்ண முடியாது. இதான் உண்மை. அது மட்டும் இல்ல, உடைந்த பொருளை விட அதிக காயமடைந்த இதயத்துக்கு மதிப்பு ஜாஸ்தி. பொருட்களுக்கு உயிர் இல்ல, சொற்களுக்கு உயிர் உண்டு. பார்த்து பேசுங்க.